Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள்ல கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, how to read the Bible, பரிசுத்த வேதாகமத்தை நாம் எப்படி வாசிக்கலாம், பைபிள் படிப்பது எப்படி என்பதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சோ வந்திருக்கிறவங்க யாவரையும் நான் இயேசு கிறிஸ்து நாமத்துல வாழ்த்துறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம சேனலுக்கு புதுசா இருக்கிற நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களுக்கும் நீங்க இந்த சேனலுடைய வீடியோஸ்கள் எல்லாமே பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக மட்டுமே. தேவன் நம்மோடு கூட இருப்பாராக. சரி, ஓகே. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னா, நான் முன்னாடியே ரட்சிக்கப்பட்டேன், நான் பைபிள் படிக்கிறேன், ஆனா பைபிள்ல இருக்கிற வசனம் எனக்கு புரியல, நான் எப்படி பைபிள் படிக்கலாம், என்னுடைய அனுபவத்துல நான் எப்படி பைபிள் படிக்கிறதுன்றத பத்தியும், அதே போல நிறைய பரிசுத்தவான்கள் எப்படி பைபிள் படிச்சாங்கன்றத பத்தியும் நான் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு புரியுற மாதிரி எளிமையா எந்தெந்த அதிகாரத்துல இருந்து பைபிள் படிக்கலாம், எந்த அதிகாரத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி பைபிள் படிக்கணும், பைபிள் படிக்கும்போது நோட்ஸ் எப்படி எடுக்கணும், கலரிங் பண்ணலாமா பைபிள்ல அப்படின்றத பத்தி எல்லா விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. சரி, ஓகே. நம்ம ஒரு குட்டியா ஒரு ஜெபம் பண்ணிக்கலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட ஆண்டவரே பைபிள் படிப்பது எப்படின்ற பத்தி நாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். பேசுவது நான் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் என்னை கொண்டு பேசுவீராக. வந்திருக்கிறவங்களுக்கு புரோஜனமா இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். சரி, ஓகே. எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட்ங்க. சரி, பைபிள் படிப்பது எப்படி? இப்ப நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க நிறைய பேர் பைபிள் படிப்பீங்க, ஆனா பைபிள்ல இருக்கிற அந்த வசனங்கள் உங்களுக்கு புரியாது. கரெக்டா? நீங்க பைபிள் படிக்கிறீங்க, பைபிள்ல இருக்கிற வசனங்கள் புரியாது. நான் பத்து தடவை படிக்கிறேன், இருபது தடவை படிக்கிறேன், முப்பது தடவை படிக்கிறேன், அப்பவுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் புரிய மாட்டேங்குது? அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பைபிள் படிச்சா புரிய மாட்டேங்குது, பைபிள் எப்படி படிக்கலாம், பைபிள்ல இருக்கிற வசனம் ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்குது, நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. சரி, சில வசனங்களை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி பைபிள் படிக்கிறதுக்கான நோக்கத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்தது எப்படி பைபிள் படிக்கலான்றதை பத்தி சிம்பிளா சொல்ல போறேன். சரி, ஓகே. சரி, பைபிள் படிக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்? பைபிள் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? பைபிள் எப்படி என்ன பண்ணணும்? பைபிளை திறந்து படிக்கணும் அப்படின்னு காமெடி பண்ணல. பைபிள் படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஜெபம் பண்ணணும். எப்படி ஜெபம் பண்ணணும்னா, ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் இந்த வசனத்தை என் கிட்ட ஆண்டவரே பேசணும், இதன் இந்த பைபிள்ல இருக்கிற வசனங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில கிரியை செய்யணும், இந்த வசனம் என்கிட்ட பேசுறதுக்காக நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க பைபிள் படிக்கிறதுக்கு முன்னாடி பைபிள் படிக்கிறதுக்கு எனக்கு கிருபை தாங்க, அந்த வசனங்கள் எனக்கு புரியணுன்றதுக்காகவே நீங்க ஒரு குட்டி ஜெபம் சுருக்கமா பண்ணணும்னு நான் உங்களை கேட்டுக்கொள்றேங்க. சரி, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வசனம் காண்பிக்கிறேன்.
யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. ஆண்டவர் சொல்றாரு, வேத வாக்கியத்தை ஆராய்ஞ்சு பாரு. எதுக்குப்பா ஆராய்ஞ்சு பார்க்கணும்? அதுல உனக்கு நித்திய ஜீவன் இருக்குப்பா. நித்திய ஜீவன்னா நித்திய ஜீவன் நோட் பண்ணணும், நித்திய ஜீவன். அப்போ ஆண்டவர் நமக்கு தருகிற நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் வேத வாக்கியத்தை படிக்கணும். அதாவது நான் பரிசுத்தமா வாழணும், ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு பாத்திரவானா நான் மாறணும், நான் ஒழுக்கமா இந்த உலகத்துல இருக்கணும், ஆண்டவருடைய பிள்ளையா நான் வாழணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்கு தானே? ஏசப்பாக்கு நான் பிடிச்சமான ஒரு பிள்ளையா வாழணும்னா நான் என்ன பண்ணணும்? நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல மகனே மகளே, நீங்க பைபிள் படிங்க. நீங்க பைபிள் படிச்சீங்கனாலே அந்த பைபிள் இருக்கிற வசனமே உங்க வாழ்க்கையை மாத்தும். ஏன்னா வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவான என்ன சொல்றாருன்னா, சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் தானே சொல்றாரு. அப்போ இந்த பரிசுத்த வேதாகமத்தை நம்ம அறிந்து கொள்றது மூலியமா நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கணும்னா நீங்க பைபிள் படிக்கணும். முக்கியத்துவம் என்னது? உங்க வாழ்க்கை மாறணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அந்த ஆசை மட்டும் பட்டா போதாது, நீங்க பைபிள் படிக்க ஆரம்பிக்கணும். இதுதான் முக்கியத்துவம். பைபிள் நான் ஏன் படிக்கணும்? நான் என் வாழ்க்கை மாறணுன்றதுக்காக நான் பைபிள் படிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஜெபம் பண்ணிட்டு இந்த வசனம் என்கிட்ட பேசணுன்றதுக்காக நான் நான் ஜெபம் பண்ணிட்டு நான் பைபிள் படிக்க போறேன்னு நீங்க ஒப்பு கொடுத்துருங்க, சரிங்களா? சரி, சில வசனங்களை நான் காண்பிக்கிறேன். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் நான் எடுத்து நான் வாசிக்கிறேன். கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்க. ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை, அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமா இருக்கிறது, பொய் அல்ல, அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. நம்ம இங்க யோவான் என்ன சொல்றாருன்னா, நல்லா என்ன சொல்றாரு, உனக்கு டீச்சர் வேண்டாம், உனக்கு சொல்லித்தரத்துக்கு யாரும் வேண்டாம், நீ ஏன் கத்துப்ப எல்லாத்தையும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கத்துக் கொடுப்பாரு. இந்த பைபிள் வசனத்தை எல்லாத்தையுமே நமக்கு ஆவியானவர் போதிப்பாரு. உங்களுக்கு வந்து பைபிள் படிக்கிறத பத்தி ஒரு டீச்சர் வந்து, அதாவது இந்த வசனத்துக்கான அர்த்தத்தை ஒருத்தர் வந்து உங்களுக்கு போதிக்கணும்னு அவசியம் கிடையாதுமா. போதிக்கிறது நல்லதுதான், ஆனா அப்படி போதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நானே கத்து தந்துறேன்ப்பான்னு ஆண்டவர் சொல்றாரு. அதை இந்த வசனத்துல என்ன குறிப்பிடுறாருன்னா, நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கீங்க, ஆண்டவரால் அபிஷேகப்பட்டப்பட்ட பிள்ளையா இருக்கீங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு பைபிள் படிக்க உதவி செய்வாராமா. அப்ப இந்த நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பைபிள் படிக்க பிரசாந்த் வந்து வீடியோ பண்றாரு, இதுல எப்படி பைபிள் படிக்கணுன்றது அவர் கத்துத்தராருன்னா, நான் கத்துத்தரேன், ஆனா பேசுவது நான் இல்ல, பரிசுத்த ஆவியானவர் தான். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாரு. எந்த அதிகாரத்துல இருந்து படிக்கலாம், எப்படி படிக்கலாம், பைபிள் படிக்கிறதுக்கான நோக்கத்தை பத்தியும் அதன் அதனுடைய திட்டத்தை பத்தியும், பைபிள் படிக்கிறதுனால என் வாழ்க்கை மாறுதுன்றதை பத்தியும் நான் தெரிஞ்சுக்கிறேன்றதை பத்தி எல்லாத்தையுமே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிப்பாரு. உங்களுக்கு அவரு டீச்சரா இருந்து அவர் உங்களுக்கு சகல சத்தியத்தில் நடத்துற தேற்றவனா உங்களுக்கு இருப்பாரு. அதுக்குதான் ஆண்டவர் நிறைய பேர் சொல்றாங்க, நீங்க அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுங்க, அபிஷேகத்துல நிரம்புங்கன்னு சொல்லி நிறைய பேர் பாஸ்டர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். நீங்க அபிஷேகத்துல நிரம்பணும், அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணும்னா அபிஷேகம் தாங்க தாங்க சர்ச்சில் போய் பாட்டு பாடினா மட்டும் போதாது, நீங்க அதுக்கு தயாராகணும். நீங்க ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டு இடைப்பட்டு ஜெபிக்கிறதுல வேத வாசிக்கிட்டு நீங்க இடைப்படும் போது நீங்க அபிஷேகத்துக்குள்ள நீங்க வருவீங்க. அது நீங்க அது அது வேற டாபிக், நம்ம அதை அப்புறம் பாத்துக்கலாம். சரி, ஓகே. இப்ப பைபிள் படிக்கிறதை மட்டும் நம்ம பாத்துடலாம், சரிங்களா? இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் இப்ப நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன். நான் பிகாம் முடிச்சுட்டு ஒரு ஆடிட்டர் கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் படிச்ச படிப்புக்கேத்த நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப என்னன்னா, நான் இதை படிச்சதுக்கு இந்த வேலை பார்க்கறது எனக்கு புரிஞ்சுது. இப்ப நான் ஒருத்தங்க டீச்சரா இருக்காங்க, அந்த டீச்சரா இருக்கவங்க போயிட்டு இன்ஜினியர் ஒர்க் பார்க்க சொன்னா அவங்க பார்க்க மாட்டாங்க. அது போல பைபிள் படிக்கிறவங்க எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைய ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யணும்னு தான் ஆண்டவர் விரும்புறாரு. அப்ப நீங்க பைபிள் படிச்சா எதுக்கு நீங்க பைபிள் படிக்கிறீங்க அப்படின்னா, ஆண்டவரை அறிந்து கொள்வதற்காக, ஆண்டவரோடு வாழ்வதற்காக, அவருக்காக நான் செயல்பட வேண்டும் என்பதற்காக. இப்போ ஆண்டவருக்காக நீங்க ஊழியம் செய்யணும். ஊழியம் அப்படின்னா பாஸ்டர் ஆகிறது கிடையாது. ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலியமா அவர் நமக்கு கற்பித்த காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு போதிக்கணுன்றதுக்காக தான் ஆண்டவர் நம்மள தெரிந்து கொண்டிருக்காரு. நான் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் அதுக்கு ஒரு வச வசனத்தை நான் ப்ரூஃப் காட்டுறேன். மத்தேயு சுவிசேஷம், மத்தேயு வந்து ஆஹ் இருபதாவது அதிகாரம் நினைக்கிறேன், இருங்க பாக்குறேன். ம் சாரி, மத்தேயு இருபத்தி எட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் பத் ஆஹ் பதினெட்டு பத்தொன்பது இருபதுல பாத்தீங்கன்னா, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இந்த உலகத்தின் முடிவு பெறும் சகல நாட்டிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் வந்து உயிர் தெழுந்துட்டாரு. ஏசப்பா உயிர் தெழுந்த பிறகு ஒரு ஆர்டர் போறாரு சீஷர்களுக்கு. என்ன ஆர்டர்னா, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தல, அதை நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க போய் மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்க அவங்கள ஞானஸ்தானத்துல கொடுத்து ரட்சிப்புக்குள்ள நடத்துங்கன்றாரு. அப்போ ஆண்டவருடைய சீடனாக மாறுவதுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளோட நோக்கம். நான் ஏசப்பாவுடைய பிள்ளைன்னு சொல்றது மட்டும் நமக்கு போதாது, நான் இயேசுனுடைய சீடன். சீடன் அப்படின்னா ஏசப்பா சொல்றத கேட்டு கத்துக்கிட்டு நம்ம வந்து அதன்படியே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு மத்தவங்கள வாழ வைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறது. அதுக்குதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாரு. அதான் சொன்னல, நமக்கு டீச்சர் தேவையில்ல, டீச்சர் பரிசுத்த ஆவியானவர் அப்படின்ட்டு. அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு சீஷர்களுக்கு ஏசப்பா டீச்சரா இருந்தாரு, நமக்கு பரிசுத்த ஆவியானவர் டீச்சரா இருப்பாரு. அந்த டீச்சர் வந்து பைபிள் படிக்க நமக்கு உதவி செய்வாரு. நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப எனக்கு டீச்சர் யாரு? பரிசுத்த ஆவியானவர். அவரோடு கூட ஐக்கியப்பட்டு பைபிள் படிக்க உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கணும். யார் அவர், எங்க இருக்காரு, அவர் அட்ரஸ் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளதான் இருக்காரு. நீங்க ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டீங்க பாத்தீங்களா, அப்பவே உங்ககிட்ட வாசம் செஞ்சுட்டாரு. அவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது அவர் உங்களை சகல சத்தியத்தில் நடத்தி பைபிள் படிக்க உங்களுக்கு உதவி செய்வார். சரிப்பா, பைபிள்னா படிக்கிறதுக்கு நீங்க சில வசனத்துல போதிக்கிறீங்க, பைபிள் படிக்க நோக்கத்தை பத்தி சொல்றீங்க. சரி, நான் பைபிள் எங்க இருந்துலாம் ஸ்டார்ட் பண்ணலாம், நான் எப்படி பைபிள் படிக்க ஸ்டார்ட் பண்றது பிரதர், எனக்கு நீங்க சொல்லுங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் வந்து எப்படி பைபிள் படிக்க ஆரம்பிச்சேன்னா, ஆஹ் மன்னிச்சிருங்க, லாக்டவுன்ல பாத்தீங்கன்னா நான் வீட்டுல சும்மா தான் இருப்பேன். அப்ப லாக்டவுன்ல வீட்டுல சும்மா இருக்கும்போது அப்பதான் நான் பைபிள் படிக்கவே ஆரம்பிச்சேன். நான் பைபிள் வந்து ஒரு நாளைக்கு பத்து அதிகாரம், இருபது அதிகாரம், முப்பது அதிகாரம் அப்படி படிப்பேன். ஏன் படிப்பேன் அப்படின்னா, வீட்டுல நான் சும்மா இருந்தேன். அது சும்மா இருந்தது வந்து இருந்தனாலேயே நான் ஏன் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் போல. அது வீட்டுல வேற எதுவும் புக்ஸ் இல்லைனால கொஞ்சம் பொழுதுபோக்குக்காக தான் படிச்சேன். நான் பொய் சொல்ல விரும்பல, உண்மையை சொல்லிக்கிறேன். அப்படிதான் நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு ரசிக்கப்பட்டேன். என்னுடைய சாட்சி கொஞ்சம் பெருசா இருக்கு, நான் அதை இப்ப சொல்ல விரும்பல. ஆனா லாக்டவுன்ல தான் பைபிள் படிக்கவே ஆரம்பிச்சேன். அப்ப நான் ஃப்ரீ டைம்ல நிறைய பைபிள் நான் படிக்க ஆரம்பிச்சேன். பைபிள் நான் நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா உண்மையா சொல்றேன், நான் ஃப்ரீ டைம்ல பைபிள் படிச்சேன்னா பைபிள் இருக்கிற வசனம் எல்லாம் எனக்கு சுத்தமா புரியாது. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் நான் பைபிள் படிச்சேன். ஆறு மாசமா எனக்கு பைபிள் படிக்கிறத பத்தி பைபிள்ல ஒரு வசனமே எனக்கு புரியாது. நான் அதை சும்மா ஏதோ ஜாலியா உட்காந்து படிப்பேன். ஆஹ் ஆண்டவர் ஆண்டவர் ஏசப்பா பிடிக்கும், ஏசப்பா ஏதாச்சும் ஜெபம் பண்ணா தருவாரு அப்படி ஒரு நம்பிக்கை எனக்குள்ள. அதனால வந்து நான் பைபிள் படிப்பேன், ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுவேன், அப்படிதான் நான் இருந்தேன். இப்படி நான் இந்த பைபிள் படிக்க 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 இந்த பைபிள் வந்து ஒரு நாள் என்கிட்ட பேச ஆரம்பிச்சுது. இந்த வசனங்கள் எல்லாம் என்கிட்ட கிரியை செய்ய ஆரம்பிச்சுது. எடுத்த உடனேவே எனக்கு எதுவுமே புரியல. நாட்கள் ஆச்சு, நேரங்கள் ஆச்சு, காலங்கள் ஆச்சு. ஆனா பைபிள் வசனம் எனக்கு புரிஞ்சுது. அப்ப நான் பைபிள் படிக்க ஆரம்பிச்சா நான் ரெகுலரா படிக்கணுன்ற அந்த மனப்பான்மை உங்களுக்குள்ள வந்துடணும். நான் பைபிள் படிக்க ஒப்பு கொடுத்துட்டேன், ஆனா இன்னைக்கு படிக்கல பிரதர், நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, படிக்க முடியாது, கஷ்டம் பிரதர்னா தலைக்காவது ராஜா. நீங்க தொடர்ந்து பைபிள் படிக்க உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கணும். நீங்க டெய்லியும் ஏசப்பா நான் பைபிள் படிக்க போறேன் அப்படின்ற அந்த ஒரு திட்டத்துக்குள்ள தீர்மானத்துக்குள்ள நீங்க வரணுங்க. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? சரி, ஓகே. அப்ப நான் டெய்லியும் ரெகுலரா பைபிள் படிக்கணுன்ற அந்த நோக்கத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்களா? ஏன் சொல்றேன்னா, நான் வந்து லாக்டவுன்ல பைபிள் படிச்சா கூட ரெகுலரா தான் படிச்சேன். ஏன்னா வீட்டுல சும்மா தானே இருந்தேன். அப்ப நான் ரெகுலரா படிக்கிறதுனால நான் அப்பப்ப டெய்லியும் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். காலையில படிப்பேன், மத்தியானம் படிப்பேன், சாயந்தரம் படிப்பேன், நைட்ல படிப்பேன், எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். இப்படி ரெகுலரா பைபிள் படிக்க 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 இந்த ஹேபிட் வந்து எனக்கு தொடர்ச்சியா வந்துடுச்சு பைபிள் படிக்கணும்ட்டு. இப்ப உங்களுக்கு வந்து நீங்க வந்து படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீங்க வீட்டை விட்டுட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி நான் பைபிள் படிச்சுட்டு தான் போவேன்ற அந்த திட்ட திட்டத்துக்குள்ள வந்துருங்க. முதல்ல பைபிள் வசனம் என்கிட்ட பேசணும் புரியணுன்ற அது உங்களுக்கு தேவையில்லை. முதல்ல நான் பைபிள் படிப்பேன், நான் பைபிள் படிக்க போறேன் அப்படின்ற அந்த தீர்மானத்துக்குள்ள வந்துருங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, எந்த அதிகாரத்துல இருந்து படிக்கலாம், எந்த அதிகாரத்தை நான் படிச்சா கரெக்டா இருக்கும் பிரதர்? உங்களுக்கு சொல் சிம்பிளா சொல்றேன். எந்த அதிகாரம்னா, ஆஹ் பழைய ஏற்பாடு இருக்கு, புதிய ஏற்பாடு இருக்கு. நீங்க பழைய ஏற்பாடும் படிக்கணும், புதிய ஏற்பாடும் படிக்கணும். எப்படி ஒரு அதிகாரம் படிக்கிறதே ரொம்ப கஷ்டம். இதுல நான் எப்படி பழைய ஏற்பாடும் படிக்க முடியும், புதிய ஏற்பாடும் படிக்க முடியும்? நீங்க உங்களுக்கு சிம்பிள் தான். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பைபிள் படிக்க ஆரம்பிச்சதே சங்கீதத்துல இருந்து தான். என்ன பிரதர் எல்லாரும் புதிய ஏற்பாடு படிங்கன்றாங்க, பழைய ஏற்பாடு படிக்கின்றாங்க, நீங்க ஏன் சங்கீதம் படிங்கன்றீங்க? ஏன்னா பவுல் வந்து அழகா ஒரு குறிப்பிடுறாரு. முதல்ல வந்து நான் அந்த வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். உம் பேதுருன்னு நினைக்கிறேன், இருங்க எடுத்து காமிக்கிறேன். சாரி, பேதுரு தான் குறிப்பிடுறாரு. உம் ஆஹ் ஒன்று பேதுரு ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரத்துல மூணாவது வசனத்துல, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளை போல திருவசனமாகிய களங்கம் இல்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்னு சொல்றாரு. அதாவது திருவசனத்தின்படி, திருவசனத்துல நீங்க ஞானப்பால்ல வாஞ்சையாயிருங்க. நீங்க ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் பால் குடிக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கெலாக்ஸ் சாப்பிடும், கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் சாப்பாடெல்லாம் குழைச்சு குழைச்சு குழந்தைக்கு ஊட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை கை வச்சு சாப்பிடும். அப்புறம் அந்த வளர்ந்த பிறகு நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு ஹெல்த்தியா இருக்கும். பச்சை குழந்தைய கொடுக்குற உணவை விட்டு ஒரு என்ன மாதிரி பையனுக்கு கொடுத்தா அந்த பையன் சாப்பிட்ட அந்த உடம்பு ஹெல்த்தியா இருக்குமா? யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரிதான் இப்ப நீங்க வளர்ற ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு சங்கீத பகுதியே போதுமானது நான் சொல்லுவேன். நிறைய பேர் அது படிங்க இது படிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க இப்பதான் ஏசப்பாக்குள்ள வரீங்கன்னா உங்களுக்கு சங்கீத பகுதி நீதிமொழிகளே போதுமானது, நீங்க அதை படிக்கலாம். இல்ல பிரதர் நான் சங்கீத பகுதியிலையும் படிக்கிறேன் நீதிமொழிகள் படிக்கிறேன் அப்படின்னா நீங்க அப்புறம் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு நீங்க பிரிச்சு பிரிச்சு படிக்கலாம். சரி, ஓகே, நான் ரெகுலரா பைபிள் படிக்கிறேன் பிரதர், இனிமே நான் ரெகுலரா இனிமே பைபிள் படிக்க போறேன், கரெக்டா டைம் ஷெடியூல் போட்டு நான் பைபிள் படிச்சுட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போக போறேன், நான் இனிமே தீர்மானம் எடுக்கிறேன். நான் அதே போல வந்து நான் நீதிமொழிகளும் படிக்கிறேன், சங்கீத பகுதியை நான் படிச்சேன் இருக்கேன் பிரதர். நான் வந்துட்டு வேற என்ன படிக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் நீங்க படிக்க வேண்டியது புதிய ஏற்பாடு. சுவிசேஷ புஸ்தகங்கள் நாலு இருக்கு, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இந்த இந்த அதிகாரத்தை நீங்க ரெகுலரா காலையிலயோ மாலையிலயோ படிங்க, புரியுதுங்களா? காலையிலயோ மாலையிலயோ ரெகுலரா படிக்க ஆரம்பிச்சிருங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. ஆஹ் எனக்கு வந்து ஆஹ் நான் வந்து நிறைய சாப்பாடு சாப்பிடுவேன். ஆனா வெளியே சா வெளியிடங்கள்லாம் போனா கம்மியா சாப்பிடுவேன். ஆஹ் வீட்டுல உட்காரும்போது நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பேன். வெளியிடங்கள்ல ஏன் கம்மியா சாப்பிட்றேன்னா, வெளியே வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, யாராவது நம்மளை பார்ப்பாங்களோ தப்பா நினைச்சுப்பாங்களோ, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மியா சாப்பிட்டு லிமிட்டா இருந்துப்போம். ஹோட்டலுக்குலாம் போனா நம்ம ஹோட்டல் போனா கூட டீசெண்டா ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டு வந்துடலாம். ஹோட்டல்ல இருந்து டிஃபன் நிறைய வேணாம்னா அது வீட்டுல ஒரு நல்லா அடிச்சு அடிச்சு நவுத்தி சாப்பிடலாம். இது என்னோட கோழி.
எண்ணமே. வீட்டுல இருக்கும்போது நிறைய சாப்பிட்றேன். இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கோங்களேன், நீங்க வீட்டுல சும்மா இருக்கும்போது நிறைய பைபிள் படிக்கணுன்ற உணர்வுக்குள்ள வரணும். இப்ப நீங்க ரீல்ஸ் தள்ளுறீங்க இன்ஸ்டாகிராம்ல, போர் அடிக்க ரீல்ஸ் காமெடி எல்லாம் பாக்குறீங்க, அதெல்லாம் நீங்க பாத்துன்னு இருக்கீங்களா? நீங்க பாருங்க, சினிமா படம் பார்த்து உங்க என்டர்டைன்மெண்ட் நான் அதில் சொல்லல, ஆனா அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். நீங்க இந்த என்டர்டைன்மெண்ட் கொடுக்குற அந்த நேரத்தை பைபிளுக்கு நீங்க செலவழிங்க. நீங்க பைபிளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எனக்கு எப்பப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் நான் பைபிள் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ உங்க நேரம் முழுவதுமே பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு நேரத்தை கூட என் ஆண்டவருக்கு நான் செலவழிப்பேன் அப்படின்றது அந்த கொள்கைக்குள்ள வந்துட்டீங்கன்னா ஆண்டவர் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பைபிள் படிக்க உதவி செஞ்சிருவாருங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? நீங்க காலையிலயோ மாலையிலயோ பைபிள் படிக்க உங்களை ஒப்பு கொடுத்துருங்க. ரெகுலரா பைபிள் படிக்கணும். ஒரு நாள் படிச்சா போதாது, ரெண்டு நாள் படிச்சா போதாது, நீங்க ஃபுல்லா பைபிள் படிக்கிற அந்த தீர்மானத்துக்குள்ள வந்துடணும். நீங்க ஒரு வருஷத்துக்கு படிக்கிறதுக்கு நிறைய கேலண்டர்ஸ் இருக்கு, நிறைய ஷெடியூல்ஸ் இருக்கு. நான் கூட வரப்போற நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பைபிள் பாத்தீங்கன்னா வசனத்தை வந்து என்னுடைய வாய்ஸ் வாய்ஸை வச்சு நான் நேரடியாவே ஃபுல் அதிகாரத்தை நான் வந்து ஒரு one hour two hours videos அப்படியே உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ண போறேன். அப்படி நான் வாய்ஸ் வச்சு பேசுறது வந்து நீங்க அதை பார்க்க பார்க்கவே உங்களுக்கு பைபிள் படிக்கிறது கொஞ்சம் புரியும். நீங்க அதையே பார்க்கணும். அதே போல நீங்க பைபிளை எடுத்து தப்ப சாரி சொல்ல மறந்துட்டு பாருங்க, மொபைல்லையோ லேப்டாப்லயோ படிக்கிறது கிடையாது. பைபிள் எடுத்து பைபிள்ல இருக்க வசனத்தை நீங்க படிக்கணும். புரியுதுங்களா? இந்த பைபிளை வந்து படிக்கும் போது நோட்டு வச்சுக்கோங்க, கலர் பென்சில் வச்சுக்கோங்க. என்னுடைய போன் நோட்ல பாத்தீங்கன்னா கலர் அடிச்சு வச்சுப்பேன், அப்படியே கலர் பென்சிலாம் கிறுக்கி வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச வசனங்கள் எல்லாத்தையும் நான் அப்பப்போ அடிச்சு வச்சுப்பேன். அது வந்து உங்களுக்கு வசனங்கள் பேசும்போது கிரியை செய்யும் போது அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது நான் உங்களுக்கு சொல்லித்தரணும் அவசியம் இல்லை, நீங்களே அதை பண்ணிடுவீங்க. இப்ப இந்த பைபிள் பாத்தீங்கன்னா படிக்க படிக்க பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ஆண்டவர் பேசுவாரு. ஆனா நீங்க என்ன பண்ணணும், ரெகுலரா படிக்கிறதுக்கான அந்த தீர்மானத்துக்குள்ள வந்துடணும். அதே போல பைபிள் படிச்சுட்டு தான் வீட்டை விட்டுட்டு நான் வெளியே போவேன் அப்படின்ற அந்த தீர்மானத்துக்குள்ள வந்துடணும். சரிங்களா? நீங்க பைபிள் படிக்கிறது ஆண்டவரை தேடுறதுக்கான அந்த நோக்கம், அதை நீங்க மறந்துடக்கூடாது. இந்த வசனம் உங்ககிட்ட பேசணும் தான் நான் பைபிள் படிப்பேன், பேசலன்னா படிக்க மாட்டேன்னு கிடையாது. ஏன்னா எடுத்த உடனே எதுவும் நமக்கு புரியாது, நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் புரிய வரும். அதனால பைபிள் படிக்கிறத நீங்க விட்டுறவே கூடாது, தொடர்ந்து பைபிள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன் பைபிள் படிக்க சொல்றேன் அப்படின்றத பத்தி நான் ஸ்டார்டிங்லயே சொல்லிட்டேன். உங்களுக்கு நித்திய ஜீவன் இருக்கு, நீங்க எப்படி வாழணும், ஆண்டவரோடு கூட எப்படி ஐக்கியப்படணுன்றத பத்தி எல்லாம் பைபிள் தான் உங்களுக்கு கத்துக் கொடுக்கும். கரெக்டுங்களா? ஏன்னா பாருங்களேன், கற்பனைகளை மட்டுமே மோசே கிட்ட ஆண்டவர் தான் எழுதி கொடுத்தாருன்னு, அதாவது அவருடைய கையில எழுதி கொடுத்தாராமா. ஏன் எழுதி கொடுத்தாரு அப்படின்னா, நீங்க வந்துட்டு மொபைல் போன்ல படிக்கணும், இல்ல கேசட்ல படிக்கணும், இல்லைன்னா நீங்க ஆன்லைன்ல படிக்கணுன்றதுக்காக கிடையாது, பைபிள்ல படிக்கணும், நீங்க புத்தகத்துல படிக்கணுன்றதுக்காக தான் மகனே மகளே நான் உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப என்ன விஷயம், ஆண்டவர் இந்த பைபிள் நமக்கு இல்ல கொடுத்துட்டாரு. அப்ப நம்ம இதை படிக்கிறதுக்கு நம்ம சோம்பேறித்தனம் படக்கூடாது.
சோம்பேறித்தனம் பட்டு ஆஹ் நிறைய கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு நீங்க நிறைய பேர் சோம்பேறித்தனம் பட்டுட்டு தான் இருக்கீங்க. இதை இன்னைக்கு படிக்கலாம், அதை நாளைக்கு படிக்கலாம், நாளைக்கு படிக்கலாம், ஆஹ் வேலை இருக்கு அப்புறம் படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏசப்பா திட்டவா போறாருன்னு சொல்லிட்டு நீங்க அசால்ட்டா இருக்கலாங்க. ஆனா ஆண்டவருடைய வருகையில நம்ம எப்படி இருக்கணும்? குற்றமற்றவர்களா இருப்போம் இருக்கணும்ல. நம்ம குற்றம் செய்தவர்களா இருக்க கூடாதுல. நம்ம ஆண்டவருடைய வருகையில ஆண்டவரோட பிள்ளையா அவரோடு கூட ஐக்கியப்பட்டு அவருடைய ராஜ்யத்துக்கு பாத்திரவனா மாறணும்னா நம்ம பைபிள் படிச்சு அவரோடு கூட பரிசுத்தமா வாழ்ந்து அவருடைய தீர்மானத்தை அவருடைய கட்டளையை நம்ம செய்யணும் தானே. ஏசப்பா என்ன சொல்றாரு? என்னுடைய ஊழியத்தை நீ செய்யணும்ட்டு. அவருடைய ஊழியத்தை எப்படி செய்ய முடியும்? இந்த வசனத்தின்படி நம்ம வாழ்ந்து அதன்படி நம்ம ஏசப்பா சொல்றதெல்லாம் கத்துக்கிட்டு நம்ம போய் மத்த மக்களுக்கு சொல்லணும். மத்த மக்களுக்கு சொல்லணும்னாவே நம்ம என்ன பண்ணணும்? பைபிள் படிக்கணும். அப்போ உங்க வாழ்க்கை மாற்றத்தை நீங்க பார்க்கணும்னா நீங்க பைபிள் படிக்கணுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. காலையில படிக்க ஆரம்பிங்க, ஈவினிங் படிக்க ஆரம்பிச்சிருங்க, நைட்டும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரி, எந்த அதிகாரத்துல இருந்து நான் படிக்கிறேன்னா ஆஹ் நீங்க நீதிமொழிகள் படிங்க. காலையில மேல நீதிமொழிகள் சங்கீதம் படிங்க, நைட்டு மேல நீதிமொழிகள் சங்கீதம் படிங்க. புதிய ஏற்பாட்டுல ஒரு அதிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க, பழைய ஏற்பாட்டுல ஒரு அதிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. கஷ்டமா தான் இருக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சு வசனம் படிங்க, ஒரு நாளைக்கு பத்து வசனம் படிங்க. அப்படி முயற்சி எடுத்தாலே போதும். ஏன்னா வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இப்படி செயல்படுங்கள் அப்படி செயல்படுங்கள்ன்ட்டு. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களை எப்படி நடத்துவார்னு எனக்கு தெரியாதுல்ல. அதனால நீங்க எப்படி செயல்படணும்னு விருப்பம் இருக்கோ அப்படி செயல்படுங்க. ஆனா பைபிள் படிக்கணும். எப்படி எப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க இன்னைக்கு தான் நாளைக்கு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு டைம் வந்து நைட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில என்ன பண்ண போறீங்க? பைபிள் படிக்க போறீங்க. காலையில எழுந்துட்டு ப்ரேயர் பண்ணிட்டு நீங்க பைபிள் படிக்க போறீங்க. இப்ப இந்த பைபிள் பாத்தீங்கன்னா ப்ரேயர் அப்படின்னா எல்லாருக்காக ப்ரேயர் கிடையாது, பைபிள் படிக்கணுன்றதுக்கான ப்ரேயர், அதை மறந்துடக்கூடாது. சரியா? சரி, இப்ப பைபிள் படிக்க நீங்க ஆரம்பிச்சிருங்க. பைபிள புதிய ஏற்பாடு படிக்கிறீங்க. நீங்க மத்தேயுல ஸ்டார்ட் பண்ணுங்க. மத்தேயுல ஒரு அஞ்சு அதிகாரம் படிங்க, அது பத்து அதிகாரம் படிங்க, தொடர்ச்சியா படிச்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா நீங்க எடுக்கிற சின்ன சின்ன முயற்சிகள் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. எடுத்த உடனே எல்லாராலையும் ப்ரொஃபஷனல்ஸா மாற முடியாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் பைபிள் படிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? அதெல்லாம் நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். நீங்க சங்கீத பகுதி நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு தூங்கலாம், நீதிமொழிகள் படிச்சுட்டு தூங்கலாம். நீங்க நைட்ல வந்து தூங்குறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு தூங்குங்க சங்கீதம், நீதிமொழிகள். இதை நீங்க ட்ரை பண்ணும்போது காலையில ஆட்டோமேட்டிக்கா பைபிள் படிக்க உங்களுக்கு அந்த விஷயம் வந்து உங்களுக்கு முயற்சி வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்க நீங்க முயற்சி எடுக்க தேவையில்ல, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செஞ்சிருவாரு. நீங்க வந்து நைட்டு பைபிள் படிச்சுட்டு தூங்குறது மூலியமா. அதே போல ஆஹ் நீங்க வந்து பழைய ஏற்பாடு எடுத்தீங்கன்னா ஆஹ் ஆதியாகமம், யாத்ராகமம், லே லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத்து, ஒன்னு சாமுவேல், ரெண்டு சாமுவேல் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும் லிஸ்ட். ஆனா நீங்க வந்துட்டு என்னன்னா ஆஹ் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எது படிச்சேன் அப்படின்னா நான் வந்து சங்கீத பகுதி படிச்சேன் பழைய ஏற்பாட்டுல, யோபு புஸ்தகம் படிச்சேன். நீங்க ஃபர்ஸ்ட் ஆதியாகமம் படிக்கிறதும் படிக்கலாம், யோபு புஸ்தகம் படிக்கிறதும் படிக்கலாம். என்ன அதிகாரம் உங்களுக்கு தோணுதோ எதை வேணா படிக்கலாம். ஆனா படிச்சதே திருப்பி திருப்பி படிக்காதீங்க. நீங்க ஃபுல்லா படிச்சு முடிச்சிடுங்க பைபிளை. இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்க கேலண்டர் ஷெடியூல் போட்டீங்கன்னா அது ஆன்லைன்ல நிறைய வருது, அதை பார்த்துட்டு ஃபுல்லா பைபிள் படிச்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க படிச்சது தொடர்ச்சியா திரும்பி திரும்பி படிங்க. ஆனா என்ன அதிகாரம் படிக்கிறீங்களோ அதை டைரியில நீங்க எழுதி வச்சிருங்க. ஏன்னா படிச்சுட்டு திருப்பி திருப்பி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா அதே தான் படிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா நான் அதை தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா நான் ஒரு அதிகாரத்தை படிச்சுட்டேன் அப்படின்னா, ஆதியாகமம் ஃபுல்லா படிச்சுட்டேன் அப்படின்னா ஆதியாகமத்துல ஒரு முப்பது அதிகாரம் முடிச்சிருப்பேன் நான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு பழைய ஏற்பாட்டுல வந்துட்டு எசேக்கியேலோ தானியேலோ படிச்சுட்டு இருப்பேன். மறுபடியும் ஆதியாகமத்துக்கு வரும்போது அதே முப்பது அதிகாரத்துல இடையில இருக்கிற அதிகாரத்தை தான் படிச்சுட்டு இருப்பேன் தவிர அதுக்கு மேல போக மாட்டேன். ஏன்னா கன்ஃபியூஷன் ஆயிடும், கொலாப்ஸ் ஆயிடும். நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தீர்மானத்தை, ஒரு திட்டத்தை போட்டு நோட்ல எழுதி இன்னைக்கு இந்த அதிகாரம் படிச்சேன் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதி வச்சிருங்க. ஒரு நாள், இந்த நாள், இந்த டேட்ல இந்த அதிகாரம் முடிச்சேன்னு நீங்க எழுதி வச்சிருங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஒரு ரெண்டு இல்ல மூணு அதிகாரம் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய பைபிள் நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்துருங்க. ஆஹ் நான் சொல்றது ஏன்னா எனக்கு நான் படிச்ச அந்த மெத்தட்ஸை தான் நான் உங்களுக்கு கத்துத்தரேன், சரிங்களா? இது வந்து என்னுடைய மெத்தடை நான் கத்துத்தரேன். ஆஹ் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துவாரு. நிறைய ஊழியக்காரங்க பைபிள் படிக்கிறத பத்தி சொல்லி தந்திருக்காங்க. ஆன்லைன்ல நிறைய யூடியூப்ல வீடியோஸ் இருக்கு, அதை பார்த்து கூட நீங்க தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய வீடியோ பார்த்து தான் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லை. ஆஹ் இதுல நான் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நானும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆஹ் இதையும் பார்த்து உங்களுக்கு புரோஜனமா இருக்கும் நான் விசுவாசிக்கிறேங்க. ஆஹ் பைபிள் படிக்கிறதுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க நான் விசுவாசிக்கிறேன். ஆஹ் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்லி முடித்து ஆஹ் நம்ம வந்து நம்ம ப்ரேயர் பண்ணி முடிக்கலாம். உம் ரெண்டு தீமோத்தேயு உம் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதை ஆயிருன்னு சொல்லி இங்க வந்து பவுலடியார்கள் தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நீ நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாரு, வசனத்தை நிதானமா சொல்லு அப்படின்னு. அதாவது வசனத்தை போதிக்கணும் அப்படின்ட்டு. முதல்ல பைபிள் நான் ஏன் படிக்கிறேன்னா, நான் பைபிள் படிக்கிறது ஆண்டவரை தேடுறதுக்காக, ஆண்டவரோடு வாழ்றதுக்காக. அந்த பைபிள் வசனம் என் வாழ்க்கையை கிரியை செஞ்சு என்னோட கூட இடைப்பட்டு நான் ஆண்டவருக்கு சீஷனா மாறினதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன், இந்த வசனத்தை போதிக்கிறேன், ஸ்பிரிச் பண்றேன். அதாவது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யணும், ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டணுன்றதுக்காக தான் நான் பைபிள் படிக்கணுன்ற அந்த நோக்கத்தை வெட்கப்படாம நான் செய்வேன்ற அந்த தீர்மானத்துக்குள்ள நீங்க வந்துடணும். ஏன்னா நீங்க எந்த இடத்துலயும் வந்து மதம் பரப்புறதுக்காகவும் இல்லைன்னா வந்து கொள்கைகளை பரப்புறதுக்காகவும் வரல. ஏசாப்பாவுடைய அன்பை நீங்க சொல்லணும். இது கொள்கைகள் தான். இது வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இதுல வந்து சில ஆஹ் விஷயம் வந்து பண்ணக்கூடாது, செய்யணும், செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதை நம்ம வரப்போற நாட்கள்ல பார்க்கலாம் அதை பத்தி. ஆனா இதுல என்னன்னா, நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு வெட்கப்பட மாட்டேன். நான் வந்து ஆண்டவரை பற்றி போதிப்பேன், நாலு பேருக்கு இந்த வசனத்தை வந்து சொல்லிக் கொடுப்பேன். இதுல இருக்க அர்த்தத்தை நான் சொல்லி கொடுத்து நான் போதிக்கிறதுனா என்னுடைய அறிவு வளரும். ஆண்டவருக்கு ஆண்டவருக்குள்ள நான் வாழ்றதுக்கு இன்னும் நான் ஆவிக்குரிய அறிவு எனக்கு வர்றதுக்கு உதவியா இருக்குன்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க வெட்கப்படாம போதிப்பீங்க. எப்ப போதிப்பீங்கன்னா பைபிள் படிக்கிறது மூலியமா.
அப்போ நீங்க ஒழுங்கா பைபிள் படிங்க ரெகுலரா. கர்த்தர் அதற்கான உங்களுக்கு கிருபையை தருவாருங்க. ஆஹ் இதுல வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரோஜனமா இருக்கு நான் விசுவாசிக்கிறேன். ரொம்ப நேரம் எடுத்திருப்பேன்னு நான் நினைக்கிறேங்க. ஆனா நான் இதை ஷார்ட்டா ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் பைபிள் படிக்கிறதை பத்தி சொல்லித்தரணும்னு ஆசைப்பட்டேன். நான் ரொம்ப நேரம் பேசுறேன்னு நினைக்கிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம செபிச்சு முடிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக செபிக்கிறேன். இந்த நாள்ல கூட பார்த்து கொண்டிருக்க என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த காரியம், இந்த பைபிள் படிக்கிறதை பத்தி நான் சொன்னது ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமா இருக்கும் நான் விசுவா விசுவாசிக்கிறேன். தகப்பனே, எல்லாருக்குள்ளேயும் கிருபைய வரங்களை அள்ளி அருளுங்க. தேவன் பைபிள் படிக்கிறதுக்கான நாலேஜ் கொடுங்க. இன்னும் உங்களோடு கூட இடைப்பட உதவி செய்யுங்க ஏசப்பா. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, நன்மையான காரியங்களை காண்பீங்க. ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you. கர்த்தர் நல்லவர், உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.